Mahabharathan த்துல dhuriyodhanan எப்படி இறந்து போனான்ற கதையை தான் இப்ப நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கௌரவர்கள் 100 பேருக்கும் பாண்டவர்களுக்கும் குருஷேத்திர போர் நடக்குது. ஒவ்வொரு நாளும் நிறைய பேர் செத்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசியா இது 18வது நாள். ஏற்கனவே நிறைய கௌரவர்கள் செத்து போயிட்டாங்க. கடைசியா இருந்தது dhuriyodhanan மட்டும்தான். அப்போ துரியோதனனுக்கு ஒரு பயம் வந்துச்சு, எப்படியும் பீமை நம்மளை அடிச்சே கொன்றுவான், அதனால ஏதாவது பண்ணணும்னு யோசிக்கிறான். dhuriyodhanan தன்னோட அம்மா காந்தாரி கிட்ட போறான். என்ன சொல்றான்னா, அம்மா நீங்க ரொம்ப வருஷமா கண்களை மூடியே இருக்கீங்க, அதனால உங்களோட கண்களுக்கும் உங்களோட பார்வைக்கும் ஒரு தெய்வீக சக்தி இருக்கு, அதனால நீங்க கண்ணை திறந்து என்ன பாத்தீங்கன்னா என்னோட உடலுக்கு ஒரு பெரிய பலம் கிடைக்கும், அதனால எனக்கு மரணமே நிகழாதுன்னு சொல்றான். காந்தாரியும் தன்னோட அத்தனை பசங்களையும் இழந்துட்டோம், இவன் ஒருத்தனாவது உயிரோடு இருக்கட்டும்னு அதுக்கு ஒத்துக்கிறா. dhuriyodhanan தன்னோட இடுப்பு பகுதியில இருந்து தொடைப்பகுதி வரைக்கும் பூக்களாலையும் இலைகளாலையும் ஒரு சிறிய ஆடை அணிஞ்சுக்கிட்டு தன்னோட அம்மா முன்னாடி போய் நிக்கிறான். காந்தாரியும் கண்ணை திறக்கிறா. அவ கண்கள்ல இருந்த ஒரு தெய்வீக சக்தி பரவுச்சு. அது துரியோதனனோட உடல்ல போய் பட்டுச்சு. அவனோட உடல் வஜ்ரமா மாறுச்சு. அதாவது வைரம் பாய்ந்த கட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவனோட உடல் ரொம்ப வலிமையா மாறுச்சு. இப்போ 18வது நாள் dhuriyodhanan தனக்கு சாவே கிடையாதுன்னு தைரியமா போர்க்களத்துக்கு போறான். பீமன் அவனை அடிக்க ஆரம்பிக்கிறான். அடிச்சுக்கிட்டே இருக்கான். சூரியன் மறைய போகுது. ஆனா துரியோதனனுக்கு மரணமே நடக்கல. அப்போதான் கிருஷ்ணர் ஒரு விஷயத்த சொல்றாரு. பீமா, அவனோட உடம்புல வலிமை குறைஞ்ச இடம் எதுன்னு தெரிஞ்சு அடி, அப்பதான் அவன் சாவான்னு சொல்றாரு. அதுக்கு 2 விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, காந்தாரி கண்ணை திறந்து பாக்குறப்போ துரியோதனனோட முழு உடம்பே அவ பாக்கல, இடுப்புல இருந்து தொடைப்பகுதி வரையும் அவன் ஆடை அணிஞ்சிருந்தான். ரெண்டாவது காரணம், பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடுவுல சூதாட்டம் நடந்துச்சு. சூதாட்டத்துல பாண்டவர்கள் தோத்து போனாங்க. திரௌபதிய துச்சாதனன் சபைக்கு இழுத்துட்டு வரான். அவன் இழுத்துட்டு வந்தோடனே dhuriyodhanan ஒரு வார்த்தை சொல்றான், திரௌபதி என் தொடையில வந்து உட்காருன்னு சொல்றான். பாண்டவர்கள் தோத்து போனதுனால அவங்களாலே ஒன்னும் பண்ண முடியல. அவமானத்துல திரௌபதி கூனி குறுகிதான் நின்னா. அதனாலதான் அவனோட தொடைப்பகுதி பாவங்கள் செஞ்ச பகுதியாகவும் வலிமை குறைஞ்ச பகுதியாகவும் இருந்துச்சு. இது பீமனுக்கு ஞாபகத்துக்கு வருது. அதனால பீமன் இப்போ தன்னோட கதையை வச்சு துரியோதனனோட தொடைப்பகுதியில அடிக்கிறான். அடிச்ச அடியில dhuriyodhanan அங்கேயே செத்து போறான். கடைசியா குருஷேத்திர போர்ல 18வது நாள் dhuriyodhanan தோத்து போய் பாண்டவர்கள் ஜெயிச்சாங்க. இந்த மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.